வணக்கம். நம்முடைய நாட்டுல கொண்டு வரக்கூடிய அத்தனை சட்ட திட்டங்களுமே மக்களுக்கானதா இருக்கணும். ஏன்னா இது சுதந்திர நாடு, சர்வாதிகார நாடு கிடையாதுங்க. நம்முடைய முன்னோர்கள் இனங்களையும் மதங்களையும் கடந்து ஒன்னா சேர்ந்து போராடிதான் நம்மளுக்கு சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்ட திட்டங்கள் மட்டும் ஒரு தலைபட்சமா இருக்கோ அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த CAA குடியுரிமை திருத்த சட்டம் 1955ல கொண்டு வரப்பட்ட குடியுரிமை சட்டம் 2019ல குடியுரிமை திருத்த சட்டமா மாத்தி இருக்காங்க. எதுக்காக இதை மாத்திருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வங்கதேசம், பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய 2014 டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் வந்து நம்முடைய இந்தியாவுல 6 வருஷம் வசிச்சாங்க அப்படின்னா, அந்த மத்த நாட்டுல இருந்து வந்து நம்மளோட இந்தியாவுல 6 வருடம் வசிச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்திய குடிமகன் அப்படிங்கிற இந்த சட்டத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த CAA அப்படிங்கிற இந்த சட்டம். சோ இதுவும் எல்லாருக்கும் கிடையாதுங்க, ஒரு சில மதத்தினருக்கு மட்டும்தான். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, hindu மதம், ஜெயின் மதம், அது மட்டும் இல்லைங்க, கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் மற்றும் பாரசீகர்களுக்கு மட்டும்தான் இந்த குடியுரிமை சட்டம் வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமா இலங்கையிலிருந்து அகதிகளா வந்த தமிழர்களுக்கு இந்த சட்டம் கிடையாது. மத்த நாட்டுல இருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்த சட்டம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கேக்குறேன், சட்ட திட்டம் அப்படின்னா மக்களுக்கானது, அனைத்து மக்களுக்கானதுமா இருக்கணும். நீங்க ஒரு தலைபட்சமா ஒரு சில இனத்துக்கு மட்டும் ஒரு சில மதத்துக்கு மட்டும் நீங்க வச்சீங்க அப்படின்னா அது என்ன சட்ட திட்டம் அப்படின்னு எனக்கு புரியல. சோ இது மட்டும் கிடையாதுங்க, 2009ஆம் வருஷம் இலங்கையில உள்நாட்டு போர்னால எத்தனை இலங்கை தமிழர்கள் அகதிகளா நம்ம இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா இந்த தமிழர்களுக்கு இப்ப வரைக்கும் குடியுரிமை வழங்கல, அகதிகளாக தான் இருக்காங்க. சோ அதெல்லாம் நீங்க குடியுரிமை ஆக்க மாட்டீங்க. அதை விட்டுட்டு வேற நாட்டுல இருந்து வந்த கொஞ்சம் பேரை மட்டும் நீங்க குடியுரிமை சட்டம் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல. சோ இந்த சட்ட திட்டம் சரியானது கிடையாது அப்படின்னு நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், அப்புறம் இப்போ தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. சோ இந்த சட்டத்திட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.